கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
கில்பெட்ஸ் பகுதியில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி DYFI செயற்குழு உறுப்பினர் தோழர் N. நவீனா பங்கேற்பு. கோலார் தங்க சுரங்கம் மூடிய காலம் தொட்டு கடந்த 19 ஆண்டுகள் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், பள்ளி கட்டண உதவி உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் DYFI நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் 2023-2024 ஆண்டில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற SSLC மற்றும் PUC மாணவ மாணவிகளை பாராட்டும் விதமாக அவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக நோட்டு புத்தகம், சீருடைகள், பள்ளியில் சேர கட்டணம் உட்பட பல சலுகைகளை வழங்கும் நிகழ்ச்சி 2-6-2024 அன்று பகல் 3 மணியளவில் கில்பெட்ஸ் பகுதியில் சிறப்பாய் நடைபெற்றது. சமூக சேவகர் தோழர் தட்சிணாமூர்த்தியுடன் தங்கவயல் தாலுகா இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அமைப்பினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க செயலாளர் திரு தினேஷ் வரவேற்பிட, விழாவினை DYFI தலைவர் திரு AR Niresh Babu அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளான தோழர்கள் P. Thangaraj MC, T. Srinivasan, P. Anandaraj, AR Babu, R. Jayaraman, T. Babu, A. Anthuraj, Vijay Prabhu, Sudhakar, Asokan, Nixon, Felix, SD Anand, Kannan, Nirupan Chakravarthy, Prasannakumar, Sathi உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராய் தோழர் N. நவீனா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி மற்றும் 10ஆம் வகுப்பில் மாநில அளவில் 3ஆம் இடமும் மாவட்ட அளவில் முதல் இடமும் பிடித்து 625க்கு 623 மதிப்பெண் பெற்ற மாணவி தர்ஷிதா மற்றும் கமிட்ஷா ஷர்லி ஆகியோரை பாராட்டி சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். அவை உங்கள் பார்வைக்கு.
Camera, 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 please.
P. Thangaraj அவர்கள் மரியாதை செலுத்துவார்.
படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகள் பள்ளியிலே சிறந்த முறையில் கல்வி பயில வேண்டும், நாட்டுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தம்பி தட்சிணாமூர்த்தி போன்ற இளைஞர்கள் ஒத்துழைப்புடன் இதை ஆதரித்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியானது ஏதோ சாதாரண ஒரு கோவில் திருவிழாவில் கூழ் ஊற்றி அல்லது ஜபத்தை உருவாக்கி விழா பண்ற அன்றோடு முடிவதல்ல. வருங்கால இந்திய ஜனநாயக, வருங்கால இந்திய நாட்டின் திருஎழுத்தை மாற்றக்கூடிய வகையிலே இந்த நிகழ்ச்சியை திரு அருமை தோழர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
35 வருஷத்துக்கு முன்னால ஒரு 4 பேர், தட்சிணாமூர்த்தி, சக்தி, முரளி, மேனுவல், இவங்க 4 பேர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பில்லர் மாதிரி ஒரு தோழமை உள்ள கட்சியை வளர்க்கறதுக்கும், DYFI உடைய வளர்ச்சிக்கும், SFI உடைய வளர்ச்சிக்கும் எல்லாத்துக்கும் வந்து முன்மொழிஞ்சு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து அதில் ஒருத்தர் தட்சிணாமூர்த்தி வந்து முன்னணியில் நின்று தொடர்ச்சியாக இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்தின்னு வந்திருக்கிறார்.
படிக்கிற மாணவர்களை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு குறைந்தது ஒரு 19 வருட காலங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து அந்த மாணவர்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு அட்மிஷன் ஃபீஸா இல்லை நோட்டா புத்தகமா சீருடையா அப்படி கணக்கிட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கெட்டு போகாம அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் முறையில் கடந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கும்பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற வாலிபன் தான் வந்துட்டு உங்கள் அரியை எடுத்துக்கொண்டு போயிட்டு இன்னைக்கு இந்திய லெவலில் வந்துட்டு இன்னைக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறத பாராட்டு விழா கூட நம்ம நிகழ்ச்சியை நடத்தணும்.
யாராலையும் அடிக்கவே முடியாது. ஏன்னா நாங்கெல்லாம் கொள்கையோட வாழ்றோம் இந்த ஏரியால. அதே மாதிரி சொல்றேன், எனக்கு இங்க இருக்கிற என்னோட அந்தராஜ் அண்ணா யாரை எப்படி சொன்னாலும் சரி, என்னுடைய குரு அவரு. ஏன்னா என்னுடைய கட்சிக்கு சைன் போட்டு சேர்த்தவர் அவரு. அவர் எனக்கு கட்சியில நல்ல மாதிரி வளர்த்தாரு வச்சா இன்னைக்கு நானும் என் பசங்களை 3 பேர் படிக்க வச்சுக்கிறேன், இன்ஜினியர் படிக்க வச்சுக்கிறேன், இந்த கட்சியில தான் படிக்க வச்சுக்கிறேன். நான் ஏன் சொல்றேன்னா ஒழுக்கத்தை தான் இந்த கட்சி கரெக்டா இருக்குது. கடைசியா இந்த ஊர்ல ஒரு 3-4 பேர் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நான் இந்த கதையை. ஒரு சிங்கம் ஒரு காட்டுல வந்து ஒரு சிங்கம் இருந்துச்சுங்களாம். சிங்கம் என்ன சொல்லிச்சுங்களா, குள்ளேரி கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, எனக்கு எதனா ஒரு மிருகத்தை எடுத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ கழுதை என்ன சொல்லிச்சான், இரு போய் குள்ளேரி சொல்லிச்சான், இரு போய் எட்டுனா ஒரு கழுதை எட்டுன்னு வச்சான். இட்டுனா சிங்கம் என்ன பண்ணிச்சான், கழுதை பார்த்து பசிக்கு இல்ல சிங்கம் குள்ள என்னன்னு சொல்லிட்டு நினைச்சான், கழுதை கழுதை வா உன்னை சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு, உன்னை காட்டுக்கு ராஜா பண்ணிடுறாரா சிங்கம்னு கழுதை சரின்னு வந்துச்சுக்கலாம். வந்தவனே சிங்கம் என்ன பண்ண, கழுதை தூரம் பார்த்து போய் எகிரி பிடிச்சாங்க, ரெண்டு காது மட்டும் பிடிங்கிச்சான். புடுங்கினோட கழுதை ஓடிச்சான். ஓட்டான குள்ளநரி நினைச்சான், சிங்கத்தை திட்டான், என்ன நீ மாதிரி ஆளை இட்டு வந்துட்டுக்கிறேன்னா. அதுக்கு குள்ளநரி சொல்லிட்டான், நீனா ராஜா இவ்வளோ அவசரப்பட்டிய, சரி இரு போய் இன்னொரு டைம் இட்டு வரேன்ட்டு இன்னொரு டைம் போச்சுக்கலாம். இன்னொரு டைம் போயிட்டு அந்த கழுதை என்ன சொல்லிச்சுங்க, என்ன கழுதை நீ வந்துட்டிய, உன்னை கூப்பிட்டு கிரீடம் போடுறது தான் உன் காது ரெண்டு இதை பிடுங்கினாரு, கிரீடம் போட்டா உன் காது இடிக்கும், அதனால அந்த காதை பிடிங்கிட்டாரு, நீ அதுக்குள்ள ஓட்டியன்னா சரி திரும்ப இன்னொரு டைம் வச்சுக்கலாம். இன்னொரு டைம் வரப்ப திரும்ப கழுதை சிங்கானா பச்சா பசியில திரும்ப வாழை பிடிங்கிச்சான், திரும்ப ஓடிச்சான் கழுதை. அப்போ திரும்ப குள்ளநரி சொல்லிச்சான், என்ன கழுதை நீ இவ்வளோ சீக்கிரம் ஓட்டின்னு, உன்னை கிரீடம் போட்டு சேர்ல உட்கார வச்சா வால் இடிக்கும், அதனால தான் வாழை பிடிங்கிச்சு, அதனால நீ வா உன்னை சிங்கமா திரும்ப உன்னை ராஜா நீ போற இட்டு வரப்பா. இந்த டைம் சிங்கம் என்ன பச்சா எகிரி கழுத்தை பிடிச்சி சாவச்சிச்சான். சாவச்சிட்டு குள்ளநரி கிட்ட சொல்லிச்சான், நீ நான் சாவச்சிட்டுக்கிறேன், நீ எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸா கழட்டி அதை எடுத்து வந்து எனக்கு கொடுங்க. சரி குள்ளநரி என்ன பண்ணான், கழட்டி இது மூளை மட்டும் எடுத்து சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சிங்கத்துக்கிட்ட குடிச்சான். அப்போ சிங்கம் கேட்டான், இதான் மூளைன்னு கேட்டான். என்ன சிங்கம் உனக்கு மூளைக்கு தான் உனக்கு கழுதி மூளை இல்லாத தான் உங்கள்கிட்ட 3 டைம் வந்துச்சு, அது மூளை என்ன வருமா உங்ககிட்ட 3 டைம்னு, அது மாதிரி ஒரு 3-4 டைம் என்னன்றாங்க கம்யூனிஸ்ட் ஆயிடுச்சிருவேன் நான், அடுத்த டைம் வர முடியாதுன்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த நாங்கள் உயிரோடு இருக்கிறவெல்லாம் இங்க இந்த கட்சி இருக்கும், இந்த நிகழ்ச்சி இருக்கும், மற்றவங்க இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. எனக்கு பேச வாய்ப்பு.
தலைவர், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய முன்னாள் தமிழக தலைவர் தோழர் பாக்கியம் எழுதிய வேலை நேரம் இன்றைக்கு சிறந்த தலைவர், தமிழகத்தில் எழுத்தாளர், அவர் எழுதிய வேலை நேரம் என்ற புக்கை கேசவ தாலுகா கமிட்டி DYFI சார்பாக தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு வழங்குகிறோம்.
முதல் கொண்டு இந்த பகுதியில் வளர்ந்து ஆளாக்கி தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இயக்கத்திற்கு துரோகம் செய்யாமல் இருக்கின்ற வகையில் நாங்கள் பார்க்கின்றோம். அதே வகையில் இன்றைக்கு நாங்கள்லாம் ஒரு பள்ளி நடத்துகிறோம், மைசூர் மைன் உயர்நிலை பள்ளின்னு. அந்த பள்ளியில் படிக்கின்ற ஒரு மாணவி நம் பகுதியிலிருந்து சென்று அனுப்பிரியா என்ற ஒரு அருமை சகோதரி அவர்கள் முதல்நிலையாக வந்திருக்கிறார்கள். நிஜமாக அவர்கள் பேர் வந்திருக்கிறாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனுப்பிரியா.
செய்திருக்காங்க. அவர்களுக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துக்கும் தோழர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் CITU சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள் எல்லாம் ஒரு முறை கை தட்டுங்க, ஜோரா தட்டணும்.
இது ஏன்னு கேட்டா, நீங்க எல்லாம் வருங்காலத்துல இந்த மேடையில இதே மாதிரி ஏறி நீங்க நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கோலார் தங்கவயலிலே ஒரு முற்போக்காக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். 1980ஆம் ஆண்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த நாட்டில் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஜலந்தர்ல உருவாக்கக்கூடிய அந்த இயக்கம் கோலார் தங்கவயலில் உருவாக்கப்பட்டது. பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு நிகழ்ச்சிகள் இங்க நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே கில்பர்ட்ஸ் பகுதியிலே, இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக பல்வேறு இளைஞர்களை, மாணவர்களை, குழந்தைகளை இன்னைக்கு வளர்க்க வேண்டும். யாரோ பேசும்போது சொன்னாங்க, ஒரு நல்ல வழியில, ஒரு நல்ல பாதையில, ஒரு முற்போக்காக வளர்ப்பதற்காக இந்த கில்பர்ட்ஸ் பகுதி கோலார் தங்கவயல்ல ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய பகுதியாக இந்த சந்தர்ப்பத்தை நான் சொல்றேன்.
நீங்க போய் கிளாஸ் ரூம்ல எப்படி அமைதியா உட்காந்து பாடத்தை கேட்கணுன்ற அடிப்படையில பாடம் கேட்கறது மட்டும் இல்ல, விளையாட்டும் விளையாடணும், பாடத்தையும் கத்துக்கணும். நம்ம முன்ன வரக்கூடிய நாட்கள்ல நாம ஒரு எடுத்துக்காட்டா வரணும். ஏன்னா நம்மளுடைய பின்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய விஷயங்களை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து வளர்ந்த சமுதாயம். இன்னைக்கு ஏற்கனவே பேசும்போது தட்சிணா குறிப்பிட்டார், எங்க அம்மா இந்த பட்டை உடிச்சு எங்களை வந்து படிக்க வச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த பகுதியில எல்லாம் கூட நாமெல்லாம் வந்து ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பை சார்ந்தவங்க தான் பெரும்பகுதி இங்க இருக்கக்கூடியது. எஜுகேஷன்ன்றது வந்து அவ்வளவு முக்கியம். அந்த படிப்புன்றது அந்த இதை பார்த்தா இங்க முக்கால்வாரம் பெண்கள் தான் இருக்கிறீங்க, பெண் குழந்தைகள் தான் இங்க இருக்கிறத நாம வந்து பார்க்கணும். நமக்கு கல்வின்றது வந்து ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாம இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், நம்மளுடைய வெகுஜன அமைப்புகள்லாம் இன்னைக்கு குறிப்பிட்டது என்னன்னா, பெண்கள் வாழ்க்கையில வந்து முன்னேறணும், அவங்க நல்லபடியா படிக்கணும், இது அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம். அந்த வகையில நீங்கள்லாம் நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும். இதுக்கு வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், சிஐடி தொழிற்சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாம் உங்களோட இருப்போம். இன்னும் பல்வேறு விஷயங்கள் இங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கூட இன்னைக்கு வந்து நீங்க உள்வாங்கிக்கின்னு நாங்கெல்லாம் கூட இன்னைக்கு கம்யூனிஸ்டுகளா நாங்கெல்லாம் உங்க கூட இருப்போன்றது இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு உங்க எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ்எஃப்ஐல வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி மெம்பரா ஆரம்பிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா வந்து எம்எஸ்சி ஆர்ட்ஸ் காலேஜ்ல பண்ணியிருக்கிறாங்க. இந்த வயதுலயே ஆர்ட்ஸ் காலேஜ்ல எம்எஸ்சி பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாநில உபக்குழு மெம்பரா எஸ்எஃப்ஐல பணியாற்றி இருக்கிறாங்க தோழர்.
மாநில உபக்குழு மெம்பரா SFIல பணியாற்றிருக்கிறாங்க தோழர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட போராட்டங்கள் பல வகையான போராட்டங்கள்ல பங்கேற்றிருக்கிறாங்க இந்த சிறு வயதிலேயே தோழர். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கல்வி கட்டண உயர்வுக்கு எதிராகவும், நீட் எக்ஸாமுக்கு எதிராகவும், ஜல்லிக்கட்டு பிரச்சனை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதற்காக தோழர் வந்து குரல் கொடுத்திருக்காங்க.
உன்ன மாதிரி இருக்கக்கூடிய சின்ன பையன், அந்த பொண்ணு மாதிரி இருக்கக்கூடிய சின்ன பொண்ணு, அவங்க எல்லாரும் மேலேயும் குண்டு வீசி சாகடிச்சிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆனா நம்ம இங்க புக்ஸ் வாங்கி வந்திருக்கோம், ஜாலியா. நமக்கு அந்த விஷயம் எல்லாம் எதுவுமே தெரியாம இருக்கும். அப்போ உன்ன மாதிரி உன்னோட நண்பனுக்கு வந்து அந்த மாதிரி உலகத்துல நடந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நம்ம வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறது கிடையாது. நமக்கு என்ன இருந்தா மட்டும் போதும் இந்த காலத்துல. போன் எல்லாருக்கும் யூஸ் பண்ண தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நியூஸ் பேப்பர் படிக்க தெரியுமா? அப்படின்னா என்னன்னு கரெக்டா? கரெக்ட். ஒரே ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் பாத்துக்கோங்களேன். ஸ்கூல் போகிறதுக்கு சின்ன வயசுல எனக்கே சுத்தமா பிடிக்காது. பாட்டிமா, எனக்கு ஸ்கூல் போறதுக்கே பிடிக்காது சின்ன வயசுல, புரியுதா? எங்க அம்மா அப்பா வந்து கட்டாயப்படுத்துவாங்க. நான் அழுதுருக்கேன், பிறந்திருக்கேன், ஸ்கூல் போகாம அடம் பிடிச்சிருக்கேன். எனக்கு பயமா இருக்கும், போக பிடிக்காது. அது மாதிரி நிறைய பேருக்கு இருந்திருக்கும் ஸ்டார்டிங்ல. எங்க அப்பா வந்து அடிச்சு, நீங்க எல்லாருமே அதே மாதிரி தான் அடி வாங்கியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் நல்லா. எங்க அப்பா ஒரு தடவை அடிச்சு அப்புறம் வந்து பாசமா உட்காந்து பேசி ஸ்கூல் கொண்டு போய் விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து படிப்பு மேல ஆர்வம் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஓகேவா? நான் இப்போ என்னவா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் தானே? தெரியல. நான் ஆமா working as an advocate. அட்வொகேட்னா என்ன தெரியும் தானே? வக்கீல். இப்போ பாட புத்தகத்துல எல்லாம் பார்ப்போம் இல்லையா? I am become as an advocate, I am a doctor, I am a engineer, I am a doctor, அப்படி டீச்சர் அப்படின்லாம் வருது இல்ல. நம்ம புத்தகங்களையே நிறைய பேர் இன்னுமே ஆக முடியுமா அப்படின்ற கனவுகளையே இருந்துட்டு வரோம், புரியுதா? நீங்களுமே ஃபியூச்சர்ல வந்து டாக்டராவோ டீச்சராவோ என்ஜினியராவோ ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டா வந்து எல்லாருமே வரணும், புரியுதா? நான் பேசுறது புரியுதா?
19 ஆண்டு சிறப்பாக நோட்டு புத்தகம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் சார்பாக நார்த் சட்ட.
அதே போன்று பஞ்சாயத்தினுடைய செயலாளர் விஜய் அவர்கள் என்றும் தீன் அவர்கள் மாலை அணிவிப்பார். தோழர் தீன் அவர்கள் மாலை அணிவிப்பார்.